भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः।
அன்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்ப்ப இருப்பது ஏகாதசி விரதம் என்றால் என்ன, அதன் சிறப்புகள் என்ன, அது எப்படி தோன்றியது போன்றவற்றின் விளக்கங்களை குறித்துத்தான் இந்த பதிவு. புராணத்தின்படி இரண்டு விதமான வரலாறுகள் சொல்லப்படுகிறது. கிருதாயுகத்தின் இறுதி கட்டம், அசுரர்கள் பலர் கடும் தவம் இருந்து பிரம்மதேவனிடம் சாகாவரம் பெற்று விடுவார்கள். பிறகென்ன, தேவர்களை துன்புறுத்தி கொண்டே இருப்பார்கள், இந்திரனை விரட்டி கொண்டே இருப்பார்கள். இப்படியாக ஜம்பாசுரன் முரண் என்ற ஒரு பரம பராக்கிரமசாலி, அதிக பலம் கொண்டவன், அதாவது 10 யோஜனை அளவு உள்ள சரீரம் அவனுக்கு. இப்படிப்பட்டவன் பிரம்மதேவனிடம் சாகாவரம் பெற்று தேவர்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். தேவர்களின் வேண்டுகோளை ஏற்ற ஸ்ரீமன் நாராயணன் உடனடியாக ஜம்பாசுரனுடன் போரில் இறங்கவும் செய்தார். ஆனால் அவருக்கு தெரியும் அவனை வெல்ல முடியாது என்று. அதனால் போர் நீண்டு கொண்டே போயிற்று. ஒரு நாள் திடீரென்று அவர் மறைந்து மாயமாய் மறைந்து விட்டார். ஒரு சிறு குகை ஒன்றினுள் சென்று பதுங்கிக் கொண்டு விட்டார். ஜம்பாசுரன் கர்ஜனை செய்து கொண்டு விஷ்ணுவை துரத்தி கொண்டே வந்தான். ஆனால் அவனால் குகைக்குள் நுழைய முடியவில்லை. அவ்வளவு சிறிய குகை. இப்படி இருக்கும் தருணத்தில் குகைக்குள் இருந்து ஒரு இளம் பெண் வெளியில் தோன்றினாள். ஜம்பாசுரனை ஒற்று நோக்கிய வண்ணம் ஜம்பாசுரன் அருகில் வந்தார். அடே, இவ்வளவு தைரியசாலியானி என்று ஜம்பாசுரன் ஒரு கணம் அதிர்ந்து போனான். அவ்வளவுதான். அந்த இளம் பெண்ணானவள் தனது நாசியினால் ஹும் என்று ஒரு மூச்சுக்காற்றினை அந்த அசுரன் மீது ஏவ, அது அக்கணமே அவனை எரித்து சாம்பலாக்கிவிட்டது.
பிறகென்ன, ஸ்ரீமன் நாராயணன் கண் விழித்தபோது எதிரில் நிற்கும் அந்த அழகான மங்கையை பார்த்து, ஏகி, இன்று நீ யாராலும் வெல்ல முடியாத ஜம்பாசுரனை ஒரே ஒரு மூச்சுக்காற்றினால் சுட்டெரித்து சாம்பலாக்கி விட்டாய். உன் மகிமை அளவிடற்கரியது. இன்றைய தினம் ஏகாதசி. இப்படிப்பட்ட இந்த புனித தினத்தில் உன்னை குறித்து யார் விரதம் இருந்து இரவு முழுவதும் உன்னையே சிந்தையில் நிறுத்தி தியானம் செய்கிறார்களோ
அவர்கள் சொர்க்க பதவியை அடைந்திடுவார்கள்.
இது பத்ம புராணத்தில் வரும் ஒரு கதை ஆகிறது.
என்பது
அன்பர்களே, அடுத்தபடியாக விஷ்ணு புராணத்திலும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதாவது கிருஷ்ணாவதாரத்தின் இறுதிக்கட்டம் நெருங்கிவிட்டது. வேடுவன் ஒருவனின் அம்பினால் துளைக்கப்பட்டு ஸ்ரீமன் நாராயணன் பாதங்கள் இரண்டும் அம்பினால் துளைக்கப்பட்டு விட்டது. அப்படியே அவர் சயனித்து விட்டார். அன்றைய தினம் ஏகாதசி. அன்று பக்த கோடிகள் எல்லோரும் விஷ்ணுவின் நிலைமையை அறிந்து துன்பத்தில் ஆழ்ந்து எல்லோரும் விஷ்ணு பகவானை சூழ்ந்து கொண்டு, பிரபு, எங்களை விட்டு பிரியும் தருணம் வந்துவிட்டதா என்று கேட்க, நாளை, இன்றைக்கு ஏகாதசி, நாளை துவாதசி, ஆகையால் நேற்று ஏகாதசி, இன்றைய தினம் நான் சொர்க்காரோகணம் செய்ய இருக்கின்றேன் என்று கூற எல்லோரும் அன்று இரவு முழுவதும் ஊன் உறக்கம் இன்றி ஸ்ரீமன் நாராயணனை சூழ்ந்து கொண்டு அவரை குறித்து தியானத்தில் ஆழ்ந்திருந்தார்கள். ஏகாதசி அன்று எம்பெருமான் சொர்க்காரோகணம், அதிகாலையில் சொர்க்காரோகணம் புரிய ஆயத்தமாகிவிட்டார். அன்றைய தினம் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டு விட்டது. ஆகையால் ஸ்ரீமன் நாராயணனை பின்தொடர்ந்து பக்த கோடிகளும் அன்றைய தினம் சொர்க்க வாசலின் வழியாக சொர்க்கத்தினுள் புகுந்தார்கள் என்பது விஷ்ணு புராணத்தில் கூறும் ஒரு குறிப்பு ஆகிறது.
இவை இரண்டும் தவிர விஞ்ஞான ரீதியாக பார்த்தோமேயானால் அமாவாசைக்கு அடுத்த 11வது நாள் ஏகாதசி, அதே போன்று பௌர்ணமிக்கு அடுத்த 11வது நாள் ஏகாதசி. இவ்விரண்டு நாட்களிலும் சூரிய சந்திரர்கள் நேர்கோட்டில் சஞ்சரிப்பார்கள். அதாவது சூரியனும் சந்திரனும் இப்படி சஞ்சரிக்க பூமியானது சற்றே விலகி நிற்கும். இந்த காலகட்டத்தில் சந்திரனின் பலம் மிகவும் குறைந்தே பூமிக்கு வந்து சேரும். ஆகவே அன்றைய தினம் ஒருவித மன சஞ்சலம் ஏற்படும். ஏனென்றால் சந்திரன் மனோகாரகன் ஆகினால் அன்றைய தினம் ஜீரண சக்திகள் சரிவர இயங்காது. இதற்காக அடுத்தபடியாக நம் ரிஷிமார்களும் ஞானிகளும் சொன்னது என்னவென்றால், நமது உடலில் பஞ்சேந்திரியங்கள் ஐந்தும் கர்மேந்திரியங்கள் ஐந்தும் ஞானேந்திரியங்கள் ஐந்தும் இரண்டும் சேர்த்து 10 ப்ளஸ் மனது 1 ஆக 11. இந்த 11 இயக்கங்களும் சதா சர்வகாலமும் ஓச்சல் ஒழிவின்றி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. இதற்கு என்றைக்காவது ஒரு நாள் விடுதலை அளிக்க வேண்டாமா? விடுமுறை அளிக்க வேண்டாமா? ஆகையினால் ஏகாதசி தினத்தன்று சந்திரபலம் பூரணமாக குன்றியிருக்கும் காலகட்டத்தில் அன்றைய தினம் உபவாசம் இருந்து இறைவனை தியானித்து இரவு முழுவதும் கண் உறங்காமல் இருந்தால் இந்த மேற்சொன்ன 10 இயங்கிகளும் நல்ல முறையில் புத்துணர்வு பெற்று, அதாவது ரீசார்ஜ் என்று நல்ல சக்தியினை திரும்ப அடைய பெற்று நல்ல முறையில் செயல்படும் என்பது ரிஷிகளின் அருள் வாக்கு. ஆகவேதான் ஏகாதசி தினத்தன்று இந்த 4 காரணங்களில் ஏதேனும் ஒன்றை ஒட்டி பூரண உபவாசம் இருந்து இரவு முழுவதும் கண் உறங்காமல் கண் விழித்து பகவான் நாமத்தை பாடுவதோ அல்லது கேட்பதோ இப்படியாக இருந்து மறுநாள் காலையில் குளித்து நீராடி இறை வணக்கம் செய்த பின்பு உணவு அருந்துவது இதன் ஒரு முக்கியத்துவம் என்று சொல்லப்படுகிறது. அன்பர்களே, இந்த ஏகாதசி விரதம் இருந்த கிடைக்கப்பெற்ற இந்த புண்ணிய பலத்தினை நாம் நமது முன்னோர்களுக்கோ அல்லது வேறு யாருக்கு வேண்டுமானாலும், நாம் விரும்பியவர்கள் யாருக்கு வேண்டுமானாலும் நாம் இதை அர்ப்பணித்தோமேயானால் அவர்கள் நிச்சயம் நல்ல பலனை அடைய பெறுவார்கள் என்பது. மேலும் இதனை முன்னோர்களுக்கு அர்ப்பித்தோமேயானால் அவர்கள் மோட்ச பிராப்தி கிடைக்கப்பெற்று நல்லுலகம் சேர்வார்கள் என்பது நம் ஞானிகள் சொன்ன ஒரு அருள் வாக்கு ஆகும். ஆகவே இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமை ஓரளவிற்கு நான் விளக்கியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குமேயானால் தயவுசெய்து பதிவு செய்யும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.